Welcome to A S P N Academy. எனக்கு ரொம்ப பிடிச்ச கொட்டேஷன் ஒன்று இருக்குங்க. அதாவது, நீ எதை தேடிக் கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறது. இது நான் சொல்லலை, இது ஆல்ரெடி இருக்கிற ஒரு ஃபேமஸான கொட்டேஷன். அதாவது இந்த யூனிவர்ஸ் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஒரு மேஜிக்கானது. நீங்க எந்த ஒரு விஷயத்தை தேடி ஓடிக்கிட்டு இருக்கீங்களோ ஆக்சுவலா அதே விஷயம் உங்களையும் ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. எப்போ அந்த ரெண்டுமே ஒன்னா சந்திக்குதோ அந்த இடத்துல வெற்றி உறுதியாகுது. அந்த மாதிரி TNPSC கேண்டிடேட்ஸா இருக்கிற உங்களோட ஓட்டம் TNPSCல ஒரு போஸ்டிங் வாங்குறது தான். அதுக்காக உங்களை தேடி வந்த ஒரு வீடியோவா தான் இந்த வீடியோவை நான் பார்க்குறேன். இந்த வீடியோவில் நான் சொல்ல போறது நம்ம சேனலோட டெஸ்ட் பேட்சை பத்தினது தான். நம்ம டெஸ்ட் பேட்ச் முழுக்க முழுக்க மொபைல் அப்ளிகேஷனை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு உருவாக்கியிருக்கோம். ஏன் அப்படின்னா, இப்படி இவ்வளோ நாள் வந்து ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் எவ்வளோ முக்கியமாக இருந்ததோ அதே மாதிரி இதுக்கப்புறம் C B T test, computer based test நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியமானது. இந்த எக்ஸாம்லேயே குரூப் டூ ஏ மெயின்ல நீங்கள் வந்து அந்த மாதிரி தான் எழுத போறீங்க. அதுக்காக அதுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குற விதமாக முழுக்க முழுக்க உங்களுக்கு கம்ப்யூட்டர்ல எக்ஸாம் எப்படி அங்கே நடக்குமோ அதே பேசிக்ஸ்ல இந்த அப்ளிகேஷனை வந்து டெவலப் பண்ணியிருக்கோம். இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். பாருங்க, உங்களுக்கு படிக்கிறதுக்கு தேவையான வீடியோஸ், பிடிஎஃப் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு ஆல்ரெடி எக்ஸாம் ஷெட்யூல் நான் கொடுத்துட்டேன். மண்டே இருந்து டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ண போது மொத்தம் பதினாலு டெஸ்ட் இருக்க போது நீங்கள் வந்து ஃபுல் மார்க் டெஸ்ட்டோட சேர்த்து. அடுத்தது உங்களுக்கு டெஸ்ட் வந்து இந்த மாதிரி தான் டிஸ்பிளே ஆகும். ரைட் ராங் ஆன்சர் அந்த இடத்துல உங்களுக்கு காமிச்சிரும். இந்த மாதிரி நீங்கள் சாம்பிள் டெஸ்ட் இப்பயே கூட ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது உள்ள நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பிடிஎஃப் வீடியோ எல்லாம் அவைலபிளா இருக்கும். பாருங்க, பொது தமிழுக்கு இப்போ சிலபஸ் படி நான் இங்க வந்து ஒன்று கொடுத்துருக்கேன் சாம்பிளுக்கு. இதே மாதிரி நீங்க உள்ள போனீங்கன்னா கணிதம், பொது அறிவு, அதே மாதிரி நடப்பு நிகழ்வுகள், கரண்ட் அஃபேர்ஸ், இது எல்லாத்துக்கும் வீடியோ அதோட பிடிஎஃப் ரெண்டுமே உங்களுக்கு அவைலபிளா இருக்க போது நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் ஈஸியா அக்சஸ் பண்ணிக்கிறதும் எனி டைம் அண்ட் எனிவேர், அதுதான் இதோட முக்கியமான நோக்கமே. நீங்க வீட்டுல இருந்து ஒரு இடத்துல உட்காந்து பேப்பர் பெண்ணை எடுத்து டெஸ்ட் எழுதணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் ஈஸியா நீங்க வந்து இதுலயே பிடிஎஃப் எடுத்து படிச்சுக்கலாம். இதுலயே ஒரு வீடியோஸை வந்து நீங்க ஹெட்ஃபோனை போட்டு கேட்டுக்கலாம். நீங்க இருக்கிற இடத்துலயே டைம் சேவ் பண்ணி படிக்கிறதுக்கும் உங்க டைமை வந்து மிச்சப்படுத்தி உங்களோட படிக்கிற நேரத்தை கூட்டுறதுக்காகவும் தான் இந்த மொபைல் அப்ளிகேஷன் மெயினா யூஸ் ஆக போகுது. நம்ம அதுல ரெண்டு விதமான சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கு. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணா உங்களுக்கு பதினாலு டெஸ்ட் பிளஸ் ஐநூறு பிடிஎஃப், ஐநூறு வீடியோஸ் உங்களுக்கு வந்து ஈஸியாக நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் இல்லை மொபைல்லே வச்சு கூட படிச்சுக்கலாம். ரெண்டாவது இன்னொரு சப்ஸ்கிரிப்ஷன் என்ன அப்படின்னா, வெறும் பிடிஎஃப் மட்டும், பிடிஎஃப் ஒன்லி அப்படின்னா நீங்கள் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணால் போதும். ஐநூறு பிடிஎஃப் ப்ளஸ் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் வந்து அக்சஸ் பண்ணிக்க முடியும். அதுதான் வந்து இந்த ரெண்டு சப்ஸ்கிரிப்ஷன்.
இதில் நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா ஐநூறு பிடிஎஃப் ப்ளஸ் ஐநூறு வீடியோவுக்கு நீங்க மொத்தம் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் பே பண்ண போறீங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு வீடியோ ஒரு பிடிஎஃப்க்கு ஜஸ்ட் ஐம்பது பைசா தான் நீங்க கொடுக்க போறீங்க. டெஸ்ட் பேட்ச் முழுக்க முழுக்க ஃப்ரீயா கூட உங்களுக்கு அடிஷ்னலாக வந்துடும். அதே மாதிரி வெறும் எனக்கு பிடிஎஃப் வீடியோஸ் மட்டும் போதும் அப்படின்னா டூ ஹண்ட்ரட் பே பண்ண போறீங்க. அந்த வகையில பார்க்கும்போது ஒரு பிடிஎஃப்க்கோ இல்லை ஒரு வீடியோவுக்கோ நீங்க பே பண்ண போறது ஜஸ்ட் இருபத்தஞ்சு பைசா மட்டும்தான். ஓகேவா? அந்த அளவுல நான் வந்து இந்த அமௌண்ட்டு ரீசனபிள் தான் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். இந்த அப்ளிகேஷனை எப்படி ஓப்பன் பண்றது, இதுல என்னென்ன எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் எல்லாம் இருக்கு, இதுல எப்படி பேமெண்ட் பண்றது, எல்லா டீட்டெயிலான வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வேற ஏதாவது உங்களுக்கு சந்தேகமோ இல்லை பேமெண்ட்ல எதுவும் ப்ராப்ளமோ எது இருந்தாலும் கீழே ஃபர்ஸ்ட் பின்டு கமெண்ட்ல ஒரு நம்பர் கொடுத்துருப்போம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட் எல்லாம் கேட்டுக்கலாம். TNPSC யில் குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதின எல்லாரோட கரண்ட் சுச்சுவேஷன் எனக்கு இப்போ நல்லா புரியும். அதாவது எப்பயுமே இந்த ஜெயிக்கிறதுக்கும் தோக்குறதுக்கும் நடுவுற வா வாழ்கிற வாழ்க்கை தான் ரொம்ப வலி மிகுந்ததுன்னு சொல்லுவாங்க. அந்த சுச்சுவேஷன்ல தான் இப்போ எல்லாருமே இருக்கோம். ஏன் அப்படின்னா நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லவும் முடியல, இல்ல நான் தோத்துட்டேன்னு விட்டு விலகவும் முடியல. அதுதான் ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷன். எப்பயுமே ஒரு ரேஸ்ல ஒருத்தவங்க ஓடிக்கிட்டு இருக்கும்போது கடைசி கட்டத்தை நெருங்கும் போது அந்த கடைசி ஒரு அந்த பத்து மீட்டர் நூறு மீட்டர் வந்து ரொம்ப அவங்க மனதளவிலையும் உடல் அளவிலையும் சோர்வாயிருவாங்க. அந்த டைம்ல ஆடியன்ஸ்ல இருந்து ஒருத்தவங்க ஓடி வந்து அவங்க கையை பிடிச்சி கூட்டிட்டு ஓடுனா ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு என்ன எவ்வளவு ஒரு புத்துணர்ச்சி வரும். அந்த டார்கெட்டை போய் ஈஸியா அவங்க போய் சேர்ந்துருவாங்க இல்லையா? அந்த மாதிரி உங்களை இந்த கடைசி அறுபது நாள் தான் இருக்கு குரூப் டூ எக்ஸாமுக்கு. இந்த அறுபது நாள்ல ஆல்ரெடி நீங்க ரேஸ்ல ஓடிட்டு இருக்கீங்க. அந்த ரேஸ்ல உங்க வேகத்தை வந்து இன்னும் அதிகரிக்கிறதுக்காகவும் உங்க கையை பிடிச்சு கூட்டிட்டு போய் உங்களை அந்த டார்கெட்டை ரீச் பண்றதுக்காகவும் தான் நம்மளோட இந்த டெஸ்ட் பிளான். அதுக்கு உங்க எல்லாரையும் நம்மளோட ASPN Academy ஃபேமிலிக்குள்ள welcome பண்ணிக்கிறேன். நம்ம எல்லாம் சேர்ந்து ஓடுவோம், கண்டிப்பா ஜெயிப்போம். ஓகே, மறுபடியும் இன்னொரு வீடியோல உங்களை நான் மீட் பண்றேன். Thank you, bye.